ஜெனீவாவிலிருந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடரின் இறுதிக்கட்ட தகவல்கள் தொடர்பில் ஆதவன் நிலவரம் நேர்களோடு, ஆதவன் நேர்களோடு சிறப்பு நிலவரமூடாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடரினுடைய இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இதிலே நேற்றைய தினம் இலங்கை தொடர்பான விவகாரங்கள் பேசுபொருளாக அமைந்திருந்தன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரினால் நேற்றைய தினம் இலங்கை தொடர்பான அறிக்கை ஒன்று உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையிலே பல்வேறு விடயங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2017ஆம் ஆண்டு 34(1) என்ற பிரேரணை தொடர்பிலே இலங்கையினால் மேற்கொள்ளப்பட்ட அப்டேட்ஸ், அதாவது பரிந்துரைகள் எவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, அதிலே என்ன குறைபாடுகள் காணப்படுகின்றன, குறித்த பிரேரணை தொடர்பிலே இலங்கை எவ்வாறான கரிசனையை வெளிப்படுத்தி இருக்கின்றது போன்ற விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தது போன்று அந்த அறிக்கையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளருடைய அறிக்கை இலங்கையை பொறுத்தவரையிலே மகிழ்ச்சிக்குரிய அறிக்கையாக இருக்கவில்லை. அதேவேளை தமிழர் தரப்பை பொறுத்தவரையிலே ஓரளவுக்கு தங்களுக்கு சாண அறிக்கை என்ற கருத்துக்களை தமிழர் தரப்புகள் வெளியிட்டிருந்தன. இந்த நிலையிலே தான் இன்று புதிய பிரேரணை ஒன்று வெளியேற இருக்கின்றது. புதிய பிரேரணை கனடா, பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி உட்பட 5 நாடுகள் இந்த பிரேரணையை கொண்டு வர இருக்கின்றன. 2 வருட கால அவகாசம் வழங்கப்பட இருக்கின்றது. அந்த பிரேரணை இன்னும் சற்று நேரத்தில், அதாவது இங்கே ஜெனீவா நேரப்படி மாலை 3 மணிக்கு பிரேரணை கொண்டு வருவதற்கான நிகழ்ச்சி நிரல் படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களில் அந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த பிரேரணையினுடைய உள்ள தகவல்களும் உத்தியோகபூர்வமாக வெளியாகவில்லை. இருந்தாலும் 34(1) மற்றும் அதற்கு முன்பதாக வந்த 30(1) ஒத்த ஒரு பிரேரணையே வரும் என்பது பொதுவான எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. குறிப்பாக பொறுப்பு கூறல், மற்ற நிலைமாறுகால நீதியை உறுதிப்படுத்துதல், அதே போன்று சர்வதேச விசாரணை அல்லது ஹைபிரிட் நீதிமன்றம் போன்ற விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இங்கே காணப்படுகின்றது. அதே போன்று காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரங்கள், அதே போன்று நில மீட்பு, விடுவிப்பு போன்ற விடயங்கள் அங்கே பேசுபொருளாக அல்ல முக்கியமான நிறைவேற்றப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட கடந்த 2 பிரேரணைகளை போன்று 30(1), 34(1) என்ற பிரேரணைகள் போன்று ஒரு இலங்கையினுடைய இணை அனுசரணையோடு நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் இங்கே குறித்த பிரேரணை, அதாவது இன்று வெளிவர இருக்கின்ற 40(1) என்ற பிரேரணைக்கு ஏற்கனவே 34 நாடுகள் கையொப்பமிட்டிருக்கின்ற நிலையில், ஆதரவாக கையொப்பமிட்டிருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் அதனை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால், கோ ஸ்பான்சர் என்று சொல்லப்படுகின்ற இணை அனுசரணையை 40(1) என்ற பிரேரணைக்கு வழங்குமாக இருந்தால் ஒரு வாக்கெடுப்பு இன்றி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்படுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் நேற்றைய தினம் இலங்கை ஒரு நிலை கருத்தை தெரிவித்திருந்தது. இலங்கையுடைய வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது ஹைபிரிட் நீதிமன்றம் என்று சொல்லப்படுகின்ற கலப்பு நீதிமன்றத்தை இலங்கையிலே செயற்படுத்த முடியாது, அதற்கு இலங்கை அரசியலமைப்பிலே இடம் கிடையாது என்ற விடயத்தை. ஆகவே இந்த 40(1) என்கின்ற புதிய தீர்மானத்திலும் அந்த கலப்பு நீதிமன்ற பொறிமுறை உள்ளடக்கப்படுமாக இருந்தால் அதை எவ்வாறு இலங்கை எதிர்கொள்ளப் போகின்றது, அதற்கு எதிராக தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கப் போகின்றதா இல்லையா என்பதை பொறுத்துத்தான் குறித்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு செல்லப் போகின்றதா, வாக்கெடுப்பின்றி நிறைவேறப் போகின்றதா என்பது தொடர்பிலே அறியக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக கலப்பு நீதிமன்றம் என்பதை முக்கியப்படுத்தி இலங்கை அந்த பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஏற்கனவே 34 நாடுகள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்ற நிலையில் குறித்த தீர்மானம் வாக்கெடுப்பிற்கு சென்றாலும் அது நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. அதேவேளை கடந்த முறை பிரேரணையை போன்றே இந்த முறை பிரேரணையும் உள்ளடக்கங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரின் அறிக்கையை தொடர்ந்து கருத்து தெரிவித்த பெரும்பாலான நாடுகள் இலங்கைக்கு ஒரு கால வரையறையுடன் இந்த விடயங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தன. கடந்த காலங்களிலே இலங்கையுடைய செயற்பாடுகளிலே குறைபாடுகள் காணப்படுவதாகவும் அது கால வரையறைக்குட்பட்டதாக இருக்கவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை பல நாடுகள் வெளிப்படுத்தியிருந்தமையால் இந்த 40(1) என்கின்ற அறிக்கையிலே இலங்கை குறித்த விடயங்களை என்னென்ன காலப்பகுதிக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்ற காலவரையறை இது உள்ளடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது எவ்வாறாயினும் அது எவ்வாறு இருக்கும் என்பதை இன்னும் சில மணித்தியாலங்களில் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆதவன் செய்திகளுக்காக ஜெனீவாவிலிருந்து சுஜிதரனுடன் ஸ்ரீகாந்த்.